வாராகி அம்மனை வழிபட கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். பஞ்சமி திதி அல்லது அமாவாசை நாட்களில் வழிபடுவது சிறந்தது. தினமும் நூற்று எட்டு முறை காயத்ரி அல்லது மூல மந்திரங்களை ஜெபித்து நெய் தீபம் ஏற்றி அம்மன் விருப்பமான வண்ண உடைகளை அணிந்து வழிபடலாம். வழிபாட்டு முறைகள். இருக்கை வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து வழிபட வேண்டும். உடை வாராகி அம்மனுக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் போன்ற வண்ண உடைகளை உடுத்தி வழிபடுவது சிறந்தது. விளக்கு வீட்டில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதில் அம்மனை நினைத்து வழிபடலாம். பஞ்சமி திதியில் நெய் தீபம் ஏற்றுவது கூடுதல் பலன் தரும். உச்சரிப்பு தினமும் நூற்று எட்டு முறை மந்திரங்களை ஜெபிக்கலாம். வாராகி அம்மன் மந்திரங்கள். காயத்ரி மந்திரம். ஓம் சியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். மூல மந்திரம் ஒன்று. ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராகி ஸ்வப்பண்மட ட ஹம்பட் ஸ்வாஹா. மூல மந்திரம் இரண்டு. ஓம் க்ளீம் வராக முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. மாற்று மந்திரம் ஓம் வாம் வாராகி நம அல்லது ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நம். வழிபாட்டு நேரம் சிறப்பு நாட்கள். வளர்பிறை பஞ்சமி, அமாவாசை, கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திர நாட்கள் வழிபட சிறந்தவை. தொடர்ச்சியான வழிபாடு. வளர்பிறை பஞ்சமி திதியில் இருந்து வழிபாட்டைத் தொடங்கினால் மிகவும் சிறப்பு.